Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் டுவெண்ட்டி ஒன்னுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன கேள்வி கேட்டிருந்தது? எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஒன்லேருந்து கேள்வி கேட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் இதிலேருந்து ஒரு பதிமூணு கொஸ்டின் நம்ம பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூட்டி தான் இப்போ பார்ட் டூ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்ட் பார்க்காதவங்க தெளிவாக பார்த்துருங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எட்டு சதவீத வட்டி வீதம் ஒரு தொகையின் இரண்டு ஆண்டிற்கான தனி வட்டி கூட்டு வட்டி இவற்றின் வேறுபாடு எழுநூற்றி அறுபத்தி எட்டு, அந்த தொகையை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ தனி வட்டி கூட்டு வட்டிக்கு உள்ள வித்தியாசம் ரெண்டு ஆண்டுகளுக்கானது. அப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன? C I minus S I equal to P into R by hundred whole square. இப்போ இதுக்கான வித்தியாசமே அவங்க எழுநூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பிரின்சிபல் அமௌண்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆர் வேல்யூ எட்டு தானே, எட்டு பை ஹண்ட்ரட் ஸ்கொயரில் வந்தனால இன்னொரு டைம் நோட் பண்ணுறோம். ஸோ இங்கே தான் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. சிம்ப்ளை பண்ணுறது நம்ம இந்த எட்டு நூறு அப்படின்னு பார்க்கும்போது நாலால் அடிச்சு கொடுக்க அந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த எட்டையும் எழுநூற்றி அறுபத்தி எட்டு இதையும் சிம்ப்ளை பண்ணுங்கள். ஓர் எட்டு எட்டு, இங்கே ஒம்பது எட்டா எழுபத்தி ரெண்டு, பேலன்ஸ் நாலு ஒரு நாற்பத்தெட்டுனா ஆறு எட்டா நாற்பத்தெட்டு. மறுபடியும் இந்த எட்டால் நம்ம தொண்ணூத்தாறு அடிச்சு கொடுக்கலாம். அப்போ ஓர் எட்டு எட்டு, இங்கேயும் ஓர் எட்டு எட்டு, பேலன்ஸ் ஒன்று வருமா? பதினாறு அப்படின்னா இரட்டா பதினாறு. அவ்வளோதான், நம்ம சிம்ப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது இந்த டிவைடில் இருக்க நூறு இருக்கா? நூறில் எத்தனை, அதாவது ரெண்டுலேயுமே எத்தனை ஜீரோ இருக்குது? நாலு ஜீரோ இருக்கா? நாலு ஜீரோ இங்கே தூக்கி போட்டுருங்க. ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. இதுதான் இதற்கான ஆன்சர். ஸோ சிம் சிம்பிளாக அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் நாலால் அடிச்சு கொடுத்து இருபத்தஞ்சுன்னு நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே நம்ம நம்பர் வர்றதை மறுபடியும் மறுபடியும் இருபத்தஞ்சாலும் இருபத்தஞ்சாலையும் நம்ம மல்டிபிள் பண்ணணும். அது தேவையில்லாத டைம் வேஸ்ட்டு. ஸோ இந்த ட்ரிக்கும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். நல்லா இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு கூட்டு வட்டியில் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஆனது ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாக ஆறு சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் கிடைக்கிறது எனில் அதற்காகும் காலம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு வட்டி எவ்வளோங்கிறத பாருங்கள். இப்போ மொத்த அமௌண்ட் இதுதானே, ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. இதில் பிரின்சிபல் அமௌண்ட்டை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருது? ஏழு ஏழு எட்டு, இங்கே மூணு, இங்கே ரெண்டு, இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த அமௌண்ட் வருதா? இதை ஈஸியாக ஷார்ட்கட் மூலிமா நம்ம கண்டுபிடிச்சலாம் எவ்வளவு காலம் வருது அப்படிங்கிறத.
இதுக்கு ஒரு ட்ரிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இந்த ஜீரோ ட்ரிக் அப்படிங்கிற கான்செப்ட் இங்கே யூஸ் பண்ணுவோம். பிரின்சிபல் அமௌண்ட்டில் எத்தனை ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ இருக்கா? இங்கே மொத்த அமௌண்ட்டில் எந்த ஜீரோவுமே இல்லைல்ல. அப்போது இந்த மூணு ஜீரோ மட்டும் இருந்துச்சுன்னா மூணு தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா? இது ரொம்ப ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இது யூஸ் ஆகும், இந்த ட்ரிக்கே யூஸ் ஆயிரும். நீங்கள் இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்குறங்கிற அவசியம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஜீரோ கான்செப்ட் வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. அதே இது நம்ம நார்மல் மெத்தட்லேயே சால்வ் பண்ண இன்னொரு ஒரு ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டவுட் இல்லாமல் இந்த ஜீரோ கான்செப்டில் எந்த டவுட்டும் இல்லாமல் பார்க்கணும்னா, இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம். ஓகேவா? இதில் எத்தனை சதவீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு? ஆறு சதவீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ஓகே, ஆறு சதவீதம் என்ன? இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆறு சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிவிட்டு இதான் ஒரு சதவீதம். ஓகேவா? இதை நீங்கள் ஆறால் மல்டிப்ளை பண்ணால் ஆறு சதவீதம் கிடச்சிரும். அப்போ ஜீரோ ஆறஞ்சா முப்பதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் மூணு, ஆறண்டா பன்னெண்டு மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ஒன்று, ஒரு ஆறு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, ஏழாயிரத்தி ஐநூறு தான் ஆறு சதவீதம். ஓகேவா? இப்போது நம்மளுக்கு கிடச்சிருக்க அந்த வட்டி இதான் வந்து கூட்டு வட்டி. இப்போ இந்த ஆறு சதவீதத்தை, அதாவது இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறை கொடுத்துருக்க ஆப்ஷனை கவனிங்க. ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷம்னா ரெண்டால் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் மட்டும்தான் வரும். இந்த ஆன்சருக்கு, அதாவது கூட்டு வட்டிக்கு நியரஸ்ட்டாக என்ன கிடைக்குதுங்கிறதா நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. அதே இது ஏழாயிரத்தி ஐநூறு மூணு வருஷம் அப்படின்னா மூணால் மல்டிப்ளை பண்ணுங்கள். மூணால் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா நம்ம வேலை இருபத்தி ஒன்று, அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு, அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு இங்கே நியரஸ்ட்டாக வந்துருச்சு. இருபத்தி மூணாயிரம் சம்திங் தான் கூட்டு வட்டி, இங்கே இருபத்தி ரெண்டாயிரமே கிடச்சிருச்சு. இப்போ ஒரு டவுட்டுக்கு நான் நாலு வருஷத்தை நான் மல்டிப்ளை பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளானதானே, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இப்போ நாலு வருஷம் அப்படிங்க பார்க்கும்போது ஏழாயிரம் இன்ட்டு நாலு இருபத்தி எட்டாயிரம் போயிடும், இருபத்தி எட்டாயிரம் போயிடும். அப்போது கண்டிப்பாக மூணு வருஷங்கிறதானே இதுக்கு வரும். ஸோ அப்போது ஆப்ஷன் சி பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம், எந்த வித டவுட்டும் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜீரோ கான்செப்டில் ட்ரிக்கு, அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டு வட்டியில் எவ்வளோ டிஃப்ரென்ஸு, அதில் எந்த வருஷத்தை மல்டிபிள் பண்ணால் நியரஸ்ட் வேல்யூ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதை வச்சும் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகே, ஸோ இந்த ட்ரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஏழு சதவீத தனிவட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முடிவில் திருப்பி செலுத்த வேண்டிய வட்டியும் தொகையும் காண்க. இதில் நம்ம வட்டி மட்டும் கண்டுபிடிச்சாவே போதும் தான். அப்போது எட்டாயிரம் பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிற வருமா? So P S I equal to தனி வட்டி கான்செப்ட் தானே, P N R divide by hundred. Principal amount என்ன? எட்டாயிரம். என் வேல்யூ இரண்டு ஆண்டுகள் ரெண்டு, ஆர் வேல்யூ ஏழு டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். எண்பது எண்பது இன்ட்டு ரெண்டு, எண்பது இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது இன்ட்டு ஏழு என்ன வரும்? இப்போது ஜீரோ போட்டோம்னா ஏழால் மல்டி பண்ணால் ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் நாலு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் நாலு, சரி ஏழால் மல்டி பண்ணால் ஓர் ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் நாலு பதினொன்று. அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபது தான் வட்டி. அப்போ இங்கே ஆப்ஷன் பியில் ஏழை மட்டும்தான் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் ரூபாய் ஆறாயிரத்தி இரநூறு எனவும் மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எட்நூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ பெரிய ஆண்டு என்ன? மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எட்நூறு, ரெண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி இரநூறு. இப்போ இந்த ஆண்டுக்கான வித்தியாசம் என்ன? ஒரு வருஷம். ஓகேவா? ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கான வட்டிங்கிறது இது ரெண்டோட டிஃப்ரென்ஸ் தான். இது ரெண்டோட டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? அறநூறுங்கிற வருமா? அப்போ ஒரு வருஷத்துக்கு அறநூறுவாங்கிறது தான் வட்டி. ஓகேவா? இப்போது நம்ம தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இந்த வேல்யூங்கிறது, அதாவது இந்த ஆறாயிரத்தி எட் எட்நூறு ஆயிரத்தி இரநூறுங்கிறது மொத்த வே மொத்த அமௌண்ட்டு. ஓகேவா? இப்போ மொத்த அமௌண்ட்டுக்கான வருஷமும் வட்டியும் வந்து சமமாக இருக்கணும். இதானே வட்டி சமமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மொத்த தொகையிலேருந்து இப்போ வட்டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? மொத்த தொகையிலேருந்து அசலை மைனஸ் பண்ணுவோம். அதே போல் பிரின்சிபல் வேல்யூ தெரியணும் அப்படின்னா இந்த மொத்த தொகையிலேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இதுதான். மொத்த தொகையிலேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை மைனஸ் பண்ணுவோம். அப்போ ஒரு வருஷத்துக்கு அறநூறுவானா ரெண்டு வருஷத்துக்கு என்ன? ஆயிரத்தி இரநூறுவா தானே. அப்போது ஆயிரத்தி இரநூறு தான் இங்கே மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஆறாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி இரநூறு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஐயாயிரங்கிறதா இருக்கும். ஐயாயிரம் தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ரொம்ப ஈஸியானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் இரண்டு முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் டேஸ் முறை பயணம் செய்யலாம். இரநூத்தி எண்பது பேர் இரநூத்தி எண்பது பேர் ரெண்டு முறை பயணம் செய்தால் ஆயிரத்தி நானூறு பேர் எத்தனை முறை பயணம் செய்யலாம்? ஸோ இது ஒரு நேர்மாறல் கான்செப்ட்டு. ஜஸ்ட் கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு பதினாலு ரெண்டா இருபத்தெட்டு. இந்த பதினாலு இந்த பதினாலுமே கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த இடத்துல பத்துன்னு தானே வரும். இந்த ஜீரோ சேர்த்தோம்னா பத்து முறை பயணம் செய்யலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நேர்மாறல் கான்செப்ட் தான். நாற்பது நிமிடத்தில் மூன்று அலகுகள், அதே போல் இரண்டு நிம் இரண்டு மணி நேரத்தில், அப்போ ஃபஸ்ட்டு நிமிடம் கொடுத்துருந்தாங்க, அடுத்து மணின்னு கொடுத்துட்டாங்க, ரெண்டு மணி நேரம். அதவே நீங்கள் நிமிடமாகவே மாற்றுருங்க. என்ன வரும்? நூற்றி இருபதுன்னு வருமா? அப்போ நூற்றி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளவு அப்படிங்கிறதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நாற்பதோட எதை மல்டிபிள் பண்ணால் நூற்றி இருபது கிடைக்கும்? மூணு தானே. அதே மூணால் இங்கேயும் மல்டிபிள் பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளானதான். மூணா ஒன்பது அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். T square minus thirteen t plus forty two comma t square minus thirty six comma t minus seven whole cube, இதோட எல்சிஎம் என்ன? இதுதான் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பார்ட்டாக பாருங்கள். T square minus thirteen t plus forty two, இது நம்ம குவாட்ரடிக் ஈக்குவேஷன் மெத்தடில் இருக்குது. இப்போது எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி ரெண்டு கிடைக்கும், எந்த ரெண்டு நம்பரை அந்த அதே ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் மைனஸ் தேர்ட்டின் கிடைக்கும்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, ரெண்டுமே மைனஸில் இருக்கணும். ரெண்டுமே மைனஸில் இருக்கிறத மல்டிபிள் பண்ணால் ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு கிடச்சிரும். அதுவே ஆட் பண்ணால் மைனஸ் பதிமூணு கிடைக்கிறோம். ஓகேவா? இப்போது நம்ம குவாட்ரடிக் ஈக்குவேஷன் என்ன எழுதுவோம்? எக்ஸ் மைனஸ் சிக்ஸுங்கிறது ஒரு பார்ட்டு, எக்ஸ் மைனஸ் சிக்ஸுங்கிறது, அதே போல் எக்ஸ் மைனஸ் செவன் அப்படிங்கிறதும் இன்னொரு ஒரு பார்ட்டு. ஓகேவா? இப்போ ரெண்டு பார்ட் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அதுக்கடுத்து அதாவது ரெண்டு மல்டிபிள் தான். இது இது வந்து ஃபஸ்ட்டுக்கான காரணிகள். ஓகேவா? ஃபேக்டர்ஸு. இப்போ ரெண்டாவது பாருங்கள், டி ஸ்கொயர் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ்னு இருக்கா? அப்போ t square minus thirty six அப்படிங்கிறத டி ஸ்கொயர் மைனஸ் சிக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இது என்ன வரும்? டி மைனஸ் சிக்ஸு அதே போல் டி ப்ளஸ் சிக்ஸுன்னு கிடைக்கும். ஓகேவா? இது ரெண்டாவது. இப்போ ஃபஸ்ட்டு இது இது அதாவது எக்ஸுன்னு சொல்கிறது போல் இங்கே டி யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம டி இங்கே யூஸ் பண்ணணும், அதை நான் மறந்துட்டேன். ஓகேவா? இதுவும் டி அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே டி மைனஸ் செவன் ஹோல் க்யூப்னு இருக்கா? அப்போ டி மைனஸ் செவன் ஹோல் க்யூப்பை அப்படியே வச்சுருங்க. இதெல்லாம் நீங்கள் எதுவுமே formula A minus B whole cube ஃபார்முலாலாம் apply பண்ண வேணாம், அப்படியே வச்சுருங்க. இப்போது எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? பே பேஸ் காமனாக இருக்கிறதுல ஹை வேல்யூ எழுதணும், அடுத்தது ஆல் டேர்ம்ஸ் எழுதணும். இப்போ பேஸ் காமனாக இருக்குதுன்னா என்ன? டி மைனஸ் செவன் ஹோல் க்யூப்பும் அதே போல் டி மைனஸ் செவன் இருக்கா? இதில் பேஸ் எது ஹையாக இருக்குது? ஹோல் க்யூப் தானே. அப்போது t minus seven whole cube இது ஒரு எல்சிஎம். அடுத்தது டி மைனஸ் சிக்ஸ் இங்கேயும் காமனாக இருக்குது, இங்கேயும் காமனாக இருக்குது. அப்போ அதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் நம்ம நோட் பண்ணலாம். T minus six. Remaining part என்ன இருக்குது? டி ப்ளஸ் சிக்ஸ் மட்டும்தானே இருக்குது. இது மூணு சேர்ந்தது தான் இதோட எல்சிஎம். இதோட எல்சிஎம் எங்கே இருக்குது? இப்போ இதுவே ஆர்டர் மாற்றிருக்காங்க. T minus six, t plus six, t minus seven whole cube. இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகேவா? இப்போ இதிலே நீங்கள் மொதல் ஸ்டெப்லேயே சாரி மொதல் ஸ்டெப்லேயே ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா t minus seven whole cube, whole க்யூப்னு வருதுல, இந்த இது இங்கே ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர் அப்படிங்கிறத அழகாக நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர், நூற்றி அறுபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலங்களில் பாலினை சரியாக அளக்க சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்ன? ஸோ இந்த மாதிரி சரியாக அளக்க அதிகபட்ச கொள்ளளவு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஹெச்எஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச்எஃப் கண்டுபிடிங்க. இப்போ நூறு, நூற்றி இருபது, அதுக்கப்புறம் ப நூற்றி அறுபது. நீங்கள் பத்தாலே மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பத்து, அடுத்து பன்னெண்டு, அடுத்து பதினாறு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். இங்கே அஞ்சு, இங்கே ஆறு, இங்கே எட்டுன்னு. இதுக்கப்புறம் இதை நம்ம காமனாக டிவைட் பண்ண முடியாது. பத்து இன்ட்டு ரெண்டு இருபது. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான answer. Next question next question பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. நீங்கள் நார்மல் மெத்தடில் பண்ணீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ கொஸ்டின் நல்லா கவனிங்க. இரு எண்களின் மீசிமா அறுநூற்றி முப்பது மற்றும் மீப்போவா ஒன்பது, மேலும் அந்த எண்களின் கூடுதல் நூற்றி ஐம்பத்தி மூணு எனில் அவற்றின் வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரி, இதில் அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை பொறுத்து ஓகேவா. இப்போது மீப்போவா அப்படிங்கிறது ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மீப்போவா ஒன்பது அப்படின்னு சொன்னாங்கன்னா இது ஒன்பதோட டிவிசபிள் ரூலில் வரக்கூடிய நம்பர்ஸ் தான். அப்போ ஒன்பதால் டிவைட் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்கும். அந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர் சொன்னாங்கல்ல, ரெண்டு நம்பர் ஒன்பதால் டிவைட் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்கும். அதோட ஹச் எல்சி ஹெச்எஃப் வந்து ஒன்பதுன்னு பார்த்துட்டோம். எல்சிஎம்மும் பாருங்க அறுநூற்றி முப்பதுன்னு இருக்குது. இதுவும் ஒன்பதோட மடங்கு தான். அறுநூற்றி முப்பதும் ஒன்பதும், ஏன்னா ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பதுன்னு வருமா, ஒன்பதோட மடங்கு தான். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த கான்செப்டை இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அந்த அளவுக்கு ஈஸியாகவும் ஆப்ஷனும் இருக்கும். இப்போது அடுத்தது கவனிங்க. இப்போ ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் கூடுதல். இப்போது ஒன்பதோட ரெண்டு நம்பர் எந்த நம்பர் வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்பதும் பதினெட்டும் இதை ரெண்டையும் கூட்டினா இருபத்தேழுன்னு வருதா? இந்த இருபத்தேழுங்கிற நம்பரும் ஒன்பதோட மடங்கு தான், ஒன்பதோட மடங்கு தான். இப்போ பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி மூணுன்ட்டு இங்கே கூடுதல் கூடுதல் கொடுத்துருக்காங்கல்ல, கூடுதல் நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ரைட்டு, இந்த ரெண்டு நம்பரோட கூடுதலும் ஒன்பதோட மடங்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ரெண்டு நம்பரோட வித்தியாசமும் ஒன்பதோட மடங்கு தான். நீங்கள் எந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்பதுனா நாலு ஒன்பதா முப்பத்தி ஆறு, முப்பத்தாறுங்கிற நம்பரும் ஆகிட்ட நாற்பத்தி அஞ்சு. நீங்கள் அடுத்த நம்பர் எடுத்துட்டாலும் அதே வித்தியாசம் வந்து ஒன்பதாக வரும். ஏன்னா ஒன்பதான ஆட் ஆகிருக்கு. ஓகே, இப்போ வேறு ஏதாவது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்றுங்கிறது ஒன்பதோட மடங்கு தானே. இதோட வித்தியாசத்தை நீங்கள் பாருங்கள். இதோட வித்தியாசமும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எண்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஆறு போணுச்சுன்னா பேலன்ஸ் இங்கே அஞ்சுன்னு வருது. இங்கே பதினொன்றில் அடுத்து ஏழில் மூணு போணுச்சுன்னா நாலு, நாற்பத்தஞ்சுன்னு வருதா? அப்போ வித்தியாசமும் அப்படின்னு பார்த்தாலும் அது ஒன்பதோட டிவிசபிள் தான். ஸோ ஒன்பது அப்படிங்கிறது மேஜிக் நம்பர் தான். இந்த டிவிசபிள் ரூல் வர்ற மாதிரி தான் மோஸ்ட்லி நிறையா சம்ஸ் இருக்கும். நம்மளுக்கு அது தெரியாதனால அதை பற்றி நம்ம யோசிக்காமல் விட்டுருப்போம். இப்போது ஆப்ஷனை கவனிங்க. ஸோ அதோட வித்தியாசம் எந்த ரெண்டு நம்பர் வேணால் இருக்கட்டும்.
அதோட வித்தியாசம் கண்டிப்பாக எதோட மடங்காக இருக்கணும்? ஒன்பதோட மடங்காக இருக்கணும். ஆப்ஷன் ஏ பதினேழு கிடையாது, ஆப்ஷன் பி இருபத்தி மூணு கிடையாது, ஆப்ஷன் டி முப்பத்தி மூணு கிடையாது, ஆப்ஷன் சி மட்டும்தான் ஒன்பதோட மடங்கு. ரொம்ப ஈஸியாகவே இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் சார் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்பவே ஈஸியாக டைம் சேவ் ஆகும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் ஷார்ட்கட் உங்களுக்கு சூப்பர் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். புரிஞ்சுங்களா? நீங்கள் நார்மல் மெத்தடில் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். நார்மல் மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்கள் அதோட எல்சிஎம் அறுநூற்றி முப்பதுன்னு சொல்லிட்டாங்க, ஹெச்எஃப் ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க, ஹெச்எஃப் ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அந்த ரெண்டு நம்பரோட கூடுதல், இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இதோட கூடுதல் நூற்றி ஐம்பத்தி மூணு சொல்கிறாங்க. அப்போ X plus X minus Y இதான வித்தியாசம் கேட்டிருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒய் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதை ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னா ரெண்டு எண்களோட பெருக்கு தொகை எல்சிஎம் இன்ட்டு ஹெச்எஃப் தானே. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு எண் எண்கள் எக்ஸ் ஒய்க்கு இந்த அறுநூற்றி முப்பதுங்கிற எல்சிஎம்மையும் ஒன்பதுங்கிற எல்சிஎம் மல்டிபிள் பண்ணி வச்சுருக்கணும், எக்ஸ் ஒய் கிடச்சிருக்கும். ஓகேவா? இப்போ இதை மூணையும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா X plus Y whole square X minus Y whole square. இதை மைனஸ் பண்ணால் உங்களுக்கு ஃபோர் எக்ஸ் ஒய்ங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். இங்கே கவனிங்க, நூ எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து எவ்வளவு? நூற்றி ஐம்பத்தி மூணு. நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் பண்ணணும். மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் தான் கேட்டிருக்காங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. Four into X Y value அறுநூற்றி முப்பது இன்ட்டு ஒன்பதா? ஸோ அதை நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி இதெல்லாம் சிம்ப்ளை பண்ணி தான் டேரெக்டாக எக்ஸ் மைனஸ் ஒய் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு மெத்தட் இருந்தால் நீங்கள் தாராளமாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம், நானும் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் சொன்ன ஷார்ட்கட்டில் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக எவ்வளோ நேரம், ஒரு ரெண்டு நிமிஷம் செய்ய வேண்டியது, அஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டியதை அஞ்சு செகண்டில் நம்ம செஞ்சிடலாம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியானது, நல்லா கவனிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதுவும் சேம் மெத்தடு தான், ஆனால் இங்கே தான் ஒன்பதோட மடங்கு கிடையாது. இப்போ கவனிங்க, மீ பெரு பொது காரணி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்களே, அப்போது ஹெச்எஃப் வேல்யூ ரெண்டு. அடுத்து மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் வேல்யூ நூற்றி ஐம்பத்தி நாலு. எல்சிஎம் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்விரு எண்களுக்கிடையே உள்ள வேறுபாடு எட்டு. அப்போது ரெண்டு எண்கள் எக்ஸும் ஒய்னு எடுத்துக்கலாம், அந்த ரெண்டு நம்பருக்கான வேறுபாடு எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அவற்றுக்கிடையான கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த எல்சிஎம் வேல்யூ நம்ம என்ன எடுத்துக்கலாம்? எக்ஸ் ஒய் தான் இந்த ரெண்டு இன்ட்டு நூற்றி ஐம்பத்தி நாலு எடுத்துக்கலாம். ஆனால் எல்சிஎம் இன்ட்டு ஹெச்எஃப் தானே, ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வருது? முந்நூற்றி எட்டுன்னு வருது எக்ஸ் ஒய்யோட வேல்யூ. இப்போ இந்த மூணையும் ரிலேட் பண்ணுற மாதிரி என்ன formula?
X plus y whole square minus x minus y whole square equal to four x y. இங்கே தான் என்ன சின்ன நம்பருக்கு தான் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும். பெரிய நம்பருக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ x plus y whole square இந்த கூடுதல் கேட்டிருக்காங்க, அதை அப்படியே வச்சுக்கலாம். மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ எட்டு, அப்போ எட்டு ஸ்கொயரோட வேல்யூ தான் இங்கே அப்ளை பண்ணணும். ஓகேவா? எட்டு எட்டு ஸ்கொயர் தான், நாலு இன்ட்டு முந்நூற்றி எட்டு. ஓகே, எட்டை ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு. இந்த அறுபத்தி நாலு ஈக்குவல் அந்த சைடு போகும் மைனஸில் வரும். அப்போது இங்கே x minus y whole square மட்டும் இருக்கும். இங்கே மைனஸ் அறுபத்தி நாலு அந்த சைடு போகும் ப்ளஸ்ஸாக மாறும். ஆல்ரெடி நம்ம நாளை முந்நூற்றி எட்டை மல்டிபிள் பண்ணி வைக்கணுமா? மல்டிபிள் பண்ணால் நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, இங்கே அப்படியே பன்னெண்டுன்னு போட்டுருங்க. அவ்வளோதான், இதான் மல்டிபிள் பண்ணுறதுக்கு வரும். ப்ளஸ் அறுபத்தி நாலு. இப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். நூ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி நாலுனா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இது எக்ஸ் மைனஸ் ஒய் ஹோல் ஸ்கொயரோட வேல்யூ. ஓகே, ப்ளஸ்ஸா ப்ளஸ்ஸு ஓகே ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயரோட வேல்யூ. இப்போ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு எதோட ஸ்கொயர் வேல்யூ அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுக்குரிய ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ட்ரிக் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரூட்டில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு நோட் பண்ணிடுவோம். இங்கே ஆறுன்னு முடிகிறது எந்த ஸ்கொயர் நம்பர் முடியும்? ஆறுன்னு முடிகிறது ஒன்று நாலு ஸ்கொயர், நாலுங்க பதினாறு தானே. அதே போல் ஆறு ஸ்கொயர். ஓகேவா? ஸோ ஆறுன்னு முடியலாம் அல்லது நாலுன்னு முடியலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நம்பரை கேன்சல் பண்ணிங்க. பன்னெண்டுக்குள்ளே வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்ன? ஒன்பது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறு. இப்போ ஒன்பது ஒன்பது தானே இதுக்குள்ளே வர்றது. அப்போ ஒன்பதுங்கிறது எதோட வேல்யூ? மூணு ஸ்கொயர் வேல்யூ தான். அப்போ ஒன்று முப்பத்தி நாலாக இருக்கலாம் அல்லது முப்பத்தி ஆறாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் முப்பத்தி நாலு ஸ்கொயர் இருக்கலாம் அல்லது முப்பத்தி ஆறுன்னு சொன்னாங்கல்ல. ஆப்ஷனில் முப்பத்தி நாலு இருக்கா? கிடையாது, முப்பத்தி ஆறு தான் இருக்குது. ஸோ முப்பத்தி ஆறு தான் அதற்கான சரியான ஆன்சர். அதில் முடிஞ்சுங்களா? நீங்கள் டவுட்டாக இருந்தால் முப்பத்தி ஆறையும் மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வருதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கவின் இருபத்தி ஐந்துக்கு பதினைந்து ச பதினைந்து மதிப்பெண்கள் பெற்றால் அதன் சதவீதம் என்ன? அதாவது இருபத்தி அஞ்சில் பதினஞ்சுங்கிறது எத்தனை சதவீதம்? இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்போது ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சா நூறு. அப்போ நாலு இன்ட்டு பதினஞ்சு அறுபதுன்னு வரும். ஸோ அறுபது பர்சன்டேஜ் தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதானே? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரநூறா கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் நூற்றி பத்து அடிகள் துளை அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும்? இது டைம் அண்ட் ஒர்க்கு கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ணலாம். நேர் வீத எதிர் வீத கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடி, ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடி தோண்டினாங்கன்னா நூற்றி பத்து அடி தோன்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? கண்டிப்பாக ஆழம் அதிகமானுச்சு அப்படின்னா நாட்களும் அதுக்கேற்ற அப்படி அதிகமாகும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே இப்போ ப இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிடைக்கும். அப்போ அஞ்சு நாள் ஆகும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு என்னென்ன ஷார்ட்கட்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்மளோட பேட்சில் ஜ இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதான் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எல்லாமே கிளியராக நான் சொல்லுவேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.